பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு பெயர்ச்சி பலன்கள் பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த குரு பெயர்ச்சியானது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ளது. இப்போ இது இந்த குரு பெயர்ச்சி பலன்களை கலந்துரையாடலாக நாங்கள் மூணு பேருமா பேசுகிறோம். அப்போ க இந்த கலந்துரையாடல்லையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து இப்போது ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுனத்தில் இரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் செய்வார், அந்த ராசிக்காரர்களுக்கு குரு பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பார் பார்வையினுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இப்போ விரிவாக.
பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் சற்றேறக்குறைய குரு பகவான் முந்நூற்றறுபது நாள் இடம் மாறுறாரு. அவர் என்ன ராசிக்குலேருந்து என்ன ராசிக்கு இடம் மாறுறாரு அப்படின்னாக்க, மிருகசிருஷம் ரெண்டாம் பாதத்துலேருந்து மிருகசிருஷம் மூணாம் பாதத்துக்கு மாறுறாரு. அடுத்தது அன்றைய தினத்தில் நம்ம வந்து எல்லாமே பலன் பார்க்குறது எல்லாமே கோல்சார பலன்கள் தான் பார்க்குறோம். இந்த வருஷ பலன்கள் பார்க்கும்போது கோல்சார பலன்கள் பார்க்குறோம். அந்த காலகட்டங்களில் சந்திரன் நிற்கிற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் நிற்கிறாரு. இப்போ இந்த காலகட்டங்களில் குருவுடைய பலன்கள், குருவுடைய பார்வை பலன்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்மளோட கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே பார்த்தாலேயானால் குரு அப்படின்றவர் வந்து அதீத சுபர். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து குருவை வந்து மிகப்பெரிய சுபராக சொல்லியிருக்கோம். அவருக்கு அவர் பார்த்த இடமும் நிற்கும் இடம் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய சுபத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியவர். எந்த ஒரு காலகட்டத்திலும் ஒன்று சுபத்துவத்தை கொடுப்பார், இல்லைன்னா அவர் வந்து எந்த பலன்களும் கொடுக்காம தான் இருப்பார். அதனால் மிச்ச கிரகங்கள் மாதிரி அசுப பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளே குருவுக்கு கிடையாது. இதை தவிர பார்த்தாலேயானால் எதுக்காக குரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, குருன்றவர் வந்து தன காரகன், காரகத்தில் வந்து மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது வந்து பணம். எது எடுத்தாலும் வந்து பணம் இல்லாமல், பணம் இல்லாததுக்கு இந்த உலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியதுனால பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லக்கூடியது. ஆனால் பொருளை அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னா குருவினுடைய ஆசீர்வாதம் இருக்கணும். பொருளை செலவு பண்ணுறதுக்கு வேணா சுக்கிரனோட ஆசீர்வாதம் இருக்கலாம். குரு குரு வந்து பணத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியவர். அதனால் பார்த்தீங்களேயானால் பணத்திற்கு அவரே காரகத்துவம் பெறுறார். அதனால் தன காரகன்னு சொல்லக்கூடியவர் குரு. சரி, அதை தவிர பார்த்தீர்களே ஆனால் குருவுக்கு இன்னொரு பெரிய விஷயம் இருக்குது. உங்களுடைய குல, அதாவது குலம் விருத்தி ஆகணும் அப்படின்னா குரு பகவான் மட்டுமே துணை. ஏன்னா குரு தான் புத்திர காரகன். ஒரு குலம் விருத்தி ஆகிறதுக்கும் உங்களுடைய வீட்டினுடைய செல்வங்கள் விருத்தி ஆகிறதுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் குரு ரொம்ப முக்கியமானவன்றதுனால தான் குரு பெயர்ச்சியும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் குருவினுடைய தன்மையும் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க.
இப்போ குரு மாறினாக்க இரவோட இரவாகவே பலன் கிடைக்குமா, இல்லை எப்படி கிடைக்கும்?
இல்லை, அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது இப்போ குரு மாறுதலை பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு மாற்றங்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே மெதுவாக உங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதை தவிர பதினொன்று அஞ்சு அன்னைக்கு அவர் மாறுறார் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அன்னையிலிருந்தே உங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்களும் வந்து சேர்ந்தே தீரும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருக்கும் வீட்டை வந்து பெரிய ஏற்றத்துக்கு கொண்டு போகிறார். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா குரு பகவான் எந்த ஒரு லக்னத்துக்கும் அவர் லக்னத்தில் பார்த்தாலும் சரி, அவர் வந்து லக்னத்தில் தனியாக இருந்தாலும் சரி, குரு இருக்கக்கூடிய லக்னத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டு விஷயங்களும் பார்த்தீங்களேனால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுத்துடுறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த நேர்மைத்தன்மை, அந்த அதாவது டிசிப்ளின்டு ஒர்க்கிங்கு, இது எல்லாமே குருத்துவம் வாய்ந்த தொழில்னு சொல்லக்கூடியது. அதனால் அர்ச்சகராக இருக்கிறது, இந்த எஜுகேஷன் அதாவது படிப்பு சம்பந்தமாக ஆசிரியர்கள், ப்ரொஃபஸர்கள், அதை தவிர தங்க விற்பனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்களே ஆனால் குரு வந்து மிகவும் முக்கியமான ஒருத்தர். குரு வந்து சொல்லி கொடுக்கறது, சொல்லி வைப்பதும் சொல்லி கொடுப்பதும், இது ரெண்டுமே அவருடைய தொழிலாக போகிறது. அதுதான் குருத்துவ தொழில்னு சொல்லக்கூடியது. சரி, இப்போ வந்து குரு பார்வை குரு பார்வைன்னு சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா, அந்த குரு பார்வையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
குருவனுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிறதுல வந்து எல்லா கிரகங்களுக்குமே ஏழாம் பார்வை இருக்கிறது. ஆனால் அஞ்சு ஒன்பதுங்கிற பார்வை வேறு எந்த கிரகத்துக்குமே இல்லாத செயல்பாடு
அப்போது இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ மிதுன ராசிக்கு போகிறதுனால அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய Thulam, அதுக்கப்புறம் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு, அதுக்கப்புறம் கும்பம், இந்த மூணு ராசியும் வந்து மிதுனத்திலிருந்து அவர் உட்காந்து பார்க்குறார். இதுதான் சொல்ல வரீங்க.
பார்க்குறார். ஆமாம், அப்படி பார்க்கறதுனால அவங்கவுங்களுடைய ராசிக்கு பார்க்குற போது அது வெவ்வேறு இடங்களாக வரும். அந்த வெவ்வேறு இடங்களாக வர்றதுனால அந்த வெவ்வேறு இடத்துக்கு உண்டான பலன்களை அவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்.
ஐயா, இப்போ அந்த பாவங்களை வலுப்படுத்துவாருன்றீங்களா? அப்போ அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து அஞ்சாம் பாவத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார், அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார்.
கண்டிப்பாக பாவத்தை வலுப்படுத்துவார். ஆமாம்,
இது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணுமா ஐயா?
கண்டிப்பாக.
எப்படி ஐயா பார்க்கணும்? அதை
ஆமாம், ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணும். அந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அது அவருடைய அஞ்சாம் பார்வை எத்தனாம் இடமா வருதுன்னு பார்த்தோம்னா தான் அந்த இடத்துக்கு உண்டான பலன்களை வந்து அவர் அதிகமாக செய்வார்.
பலன்களை கொடுப்பார். அவர் நின்ன இடத்தை வலுப்படுத்துவாரா, பார்க்குற இடத்தை வலுப்படுத்துவாரா ஐயா?
ரெண்டையுமே பார்த்த இடத்துக்கு ப பலன் அதிகம். ஆனால் நின்ன இடத்துக்கு பலன் குறைவுன்னு சொல்ல முடியாது. அது வந்து அவரோட தனித்த அந்தணனா இல்லாமல் அவர் வந்து வேறு யாரோடையாவது சேரும்போது அதிகமான நற்பலனையும் செய்யக்கூடியவராக மாறிடுவார்.
ஐயா அருமையாக சொன்னீங்க ஐயா. அதாவது இருக்கிற இடத்தையும் வந்து அதீதமாக சுபப்படுத்துவார், பார்க்கக்கூடிய இடத்தையும் நல்லபடியாக பண்ணுவார். இதில்
இல்லையா? அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தனித்த அந்தணனாக இருக்கிறத விட அவரோட இன்னொரு கிரகம் சேரும்போது அவருடைய பலம் கூடுதலாகிறது.
சரி கூடுதலாகுது. சரி சரி. அதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு இது இப்போ அஞ்சாவது பார்வைன்னு சொல்கிறோம். இந்த அஞ்சாவது பார்வையில் என்னையா வருது, என்னென்ன, அதாவது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியதில் வந்து என்னென்ன விஷயங்கள் வருது
இப்போ நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம். எப்பொழுதுமே நமக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நாம் பேங்கில் போட்டோம்னா நம்ம குழந்தைங்க அனுபவிக்கும். அதே போல் நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்கு ஏதாவது நல்லது செஞ்சுருந்தாங்கன்னா அவங்க என்ன நல்லது செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத காமிக்கிறது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அதை தவிர பார்த்தோம்னாக்கா குலதெய்வ ஸ்தானம்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு குலதெய்வம் என்ன அறிகிறது ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படின்னா அவங்களுடைய அஞ்சாம் பாவம் எப்படி இருக்குது, அஞ்சாம் பாவாதிபதி எப்படி இருக்காரு, அஞ்சாம் பாவாதிபதி என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு, இதை வச்சும் குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம். ஒரு சில பேருக்கு குலதெய்வம் போகிறதுக்கு தடங்கல்கள் வரும். அந்த தடங்கல்கள் குரு பார்க்கும்போது விலகும். அதாவது ஜனன குரு இல்லை, கோல்சார குரு பார்க்கும்பொழுது விலகக்கூடிய தன்மைகளும் உண்டு. அப்போ இந்த அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ரொம்ப நாளாக கல்யாணமாகி திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரே புத்திரக்காரனாக போயிட்டார். ஐயா எனக்கு ஒரு சின்ன டவுட் ஐயா, ஒரு சில ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல தனித்து விடப்பட்ட கேது இருப்பார். அவங்க நாம் என்ன சொல்லுவோம்னாக்கா புத்திர பாக்கியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் கோச்சார குரு பார்த்தா கிடைக்க வாய்ப்பு உண்டா? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
நல்லா சொல்லலாம். அதாவது ஜனனகால ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல கேது இருந்து ஜனனகால ஜாதகத்திலேயே குரு வந்து அந்த கேதுவை பார்த்துட்டாலே கண்டிப்பாக குழந்தை கிடச்சிரும். அதே மாதிரி தான் இந்த கோச்சார குருவும் அந்த கேதுவை அஞ்சாம் இடத்துல இருக்கிற கேதுவை பார்த்துட்டா அந்த காலகட்டங்களில் அவங்களுடைய முயற்சிகள் இதுக்காக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் குழந்தை கிடைக்காதுன்னு சொன்னாலும் குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்குறேன்.
ஐயா? இப்போது வாஸ்தவம் தான். இப்போ நம்ம எல்லாம் குழந்தைக்கு போயிட்டோம்.
ம்
இப்போது கல்யாணத்துக்கு குரு பார்வை முக்கியம்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பாக ஐயா. அதாவது அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா குருபலம்னு சொல்லுவோம். அப்போ இந்த குருபலம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்களுடைய ராசிக்கு இந்த குரு ரெண்டாம் இடத்தையோ அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடங்களை பார்க்கிற போது குருபலம்னு சொல்லுவாங்க. அந்த குருபலம் இருக்கிற போது உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய ஜாதக பிரகாரம் ஏழாம் இடத்துக்கு பார்க்கிற கிரகங்களோ இல்லைன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய புத்திகளோ திசைகளோ நடக்கிற காலத்தில் திருமணம் கூடக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ஐயா, இதில் சனி தொடர்பும் வரணும்னு சொல்கிறாங்களே திருமணத்திற்கு, அதுவும் உண்மையா ஐயா?
கண்டிப்பாக அது அதுவும் சனி தொடர்பும். ஏன்னா இப்போ வந்து அவங்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய திசை நடந்துட்டுருக்கலாம், இல்லைன்னா புத்தி நடந்துட்டுருக்கலாம். அந்த அப்போது அதில் சனி திசையோ சனி சனியனுடைய புத்தியோ சனியனுடைய அந்தரங்களோ வரலாம். இல்லைன்னா ஏழரை நாட்டு சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டமத்து சனியோ நடைபெறலாம். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
அதே போல் சுக்கிரனுடைய தொடர்பு வந்தாக்களும் திருமணம் நடைபெறத்துக்கு அந்த ஏழாம் அதிபதியோட தொடர்பு உண்டாலும் அதுவும் உண்டுன்றாங்களே, அதுவும் உண்மையா ஐயா? அது
அது கண்டிப்பாக ஏழாம் இடத்து அதிபதியோட சுக்கிரன் சம்பந்தப்படுற போதும் கண்டிப்பாக திருமணம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
ஐயா அருமையாக சொன்னீங்க. அதாவது அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வையை பற்றி நல்ல விளக்கமாக சொன்னீங்க. இப்போ ஒன்பதாம் பார்வையை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். அதாவது ஒன்பதாம் பார்வைன்னு எடுக்கும்பொழுது பார்த்தேனால் அது வந்து பாக்கியஸ்தானம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியே குரு பகவான் தான். ஏன்னா தனுசு வந்து குரு பகவானுடைய வீடு. இதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு தந்தையின் மூலியமாக வரக்கூடிய செல்வம், தந்தையின் மூலியமாக வரக்கூடிய எல்லா விதமான பேறுகளும் பார்த்தீங்களேனால் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கணும். குருவினுடைய பார்வை இருந்துச்சுன்னா கேட்கவே வேண்டாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, வெளிநாடு அதாவது ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குருன்னு வாக்கியமே இருக்குது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தாலோ இருந்தாலோ அவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், அதை தவிர தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்களேயானால் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்கியம்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா என்ன? ஒரு விஷயத்தை அந்தந்த வயசுல நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்குதே ஆனால் அதுதான் பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் கிடைக்கிறது அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி ஐயா, இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டோம். குருவினுடைய பார்வையை சொல்லிட்டோம், குருவினுடைய பார்வைதல்களை சொல்லிட்டோம். குருவுக்குன்னு என்னென்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம்? அதாவது குருவுக்கு மிகவும் எளிய பரிகாரம்ன்றது வந்து தியானம். அதை தவிர அவருடைய குருவினுடைய காயத்ரி மந்திரம். குருவினுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற ஒரு எளிய மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவை சொல்றதும், இந்த குரு பெயர்ச்சி அடுத்த குரு பெயர்ச்சி வரலும் டெய்லி சொல்றது. அது தவிர வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரை காலை சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு ஹோரை. அந்த குரு ஹோரையில் நீங்கள் இதை சொன்னீங்களே ஆனால் தூங்கி எந்திரிச்சு உங்களுடைய காலை கடனை முடிச்சுட்டு கண்டிப்பாக குளிச்சுட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு குருவினால் வரக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், குருவால் வரக்கூடிய பிரச்சனை என்ன இருக்கும்? ஏற்கனவே சொன்னோம், தனகாரகன்னு சொன்னதுனால பைசாவுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததுன்னா, இல்லைன்னா கடனை அதிகமாக வாங்க வைப்பார், இல்லை கடன் மூலியமாக பிரச்சனை வரும். புத்திரகாரகன் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். இல்லைன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு அந்த இதுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போகிறவாளுக்கு அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. ஸோ இதை தவிர, இந்த காயத்ரி மந்திரம் தவிர வேறு என்னென்ன எளிய பரிகாரம் இருக்குது?
இப்போ நம்மளுடைய ஹிந்து சமயத்தில் அவங்கவுங்க பிறப்புக்கு அடிப்படையில் ஒவ்வொரு குருமார்கள் இருப்பாங்க, சமய குருமார்கள் இருப்பாங்க. அப்போ அந்த சமய குருமார்களை இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டு தொழுதுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். சரி, இதை தவிர மடாதிபதிகள், அதே போல் சமய குருமார்கள், இதை தவிர படிக்கிற குழந்தைகளுக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு பொறுத்தளவுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்கறது, அதே போல் சுவாமிக்கு பொறுத்தளவுக்கு மாலைகள், அதுவும் வெள்ளை தொடர்புடையது, மஞ்சள் தொடர்புடைய மாலைகள், அதே போல் குரு காயத்ரி நீங்கள் சொன்னீங்க, குரு காயத்ரி சொல்லலாம். குரு பகவானை வணங்குறது, குருவுடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு வாரா வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வியாழன் ஹோரையில் ஒரு ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை இல்லாட்டி நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை, அதாவது வெள்ளை கொண்ட கடலை மாலை போடலாம். அதே போல் மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வெள்ளை கொண்ட கடலை மாலை சுண்டலை பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பக்தர்கள் விநியோகிக்கும் போது வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த எளிமையான பரிகாரங்கள் செய்யும்பொழுது கண்டிப்பாக இந்த குருவுடைய தாக்கம் கூடும். குருவுடைய ஆதிக்கம் வந்துருச்சு, நம்மளுடைய மத குருமார்களுடைய அருளாசி கிடைச்சிருச்சு அப்படின்னாலே தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொடர் முன்னேற்றம் இருக்கும். ஐயா, இவங்க ஒன்பதாம் பாவம் சொன்னாங்க.
ம்
இந்த ஒன்பதாம் பாவம் வந்து உயர்கல்விக்குன்னு சொல்லலாமா ஐயா?
கண்டிப்பாக உயர்கல்விக்கும் சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிற போது உயர்கல்விகள் வந்து அவங்களால நல்லா படிக்க முடியும். அதே நேரத்தில் அவங்களுடைய ஜாதகத்திலரையும் அவங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் இதெல்லாம் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஒன்பதை குரு பார்க்கிற போது அந்நிய தேசமே போய் ஐயா படிக்க முடியும்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டால் அவரே வந்து காரகத்துவத்தில் பனிரெண்டுக்கும் உடையவர். அதனால் வந்து ம் கடல் கடந்து கடல் கடந்து போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம்.
கடல் கடந்து போகக்கூடிய,
ஐயா, இந்த உயர்கல்வின்னு வரும்போது நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்கிறோம்ல, நீட்டு, ஐஐடி, ஜேஇஇ, அரசு தொடர்புடைய வேலை, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, இது எழுதுறவங்களுக்கும் குரு ஒரு அருள் கிடைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா ஐயா?
ம் ம் கண்டிப்பாக இருக்கு ஐயா, கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியம் அப்படின்னு சொன்னோம், பாக்கியஸ்தானம் அப்படின்னு. அப்போ பாக்கியம், அப்போ அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய காலம். அப்போ ஒன்பதாம் இடத்தையே குரு பார்த்தாலும் ஒன்பதாம் இடத்திலே குரு இருந்தாலும் அந்த பாக்கியங்கள் வந்து நிச்சயம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம்.
அதாவது ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தந்தை வழி முப்பாட்டனார் அவங்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தினுடைய அது எல்லாத்தையுமே எடுக்கலாம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் வலுப்பெற்று போச்சுன்னா அவர்கள் மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தடைகள் இல்லாமல் இருக்கும். சரி ஐயா, இப்போ நம்ம வந்து குரு பெயர்ச்சியினுடைய முதல் கட்டம் பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஒரு ராசியாக நம்ம வந்து குரு பெயர்ச்சி Mesham முதல் மீனம் வரை எப்படி இருக்க போகுது அப்படின்றத வந்து இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
மகர ராசி நேயர்கள், இது வரைக்கும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நன்மைகள்லாம் கொடுத்து கொண்டிருந்தார். இப்போது ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அவருடைய பார்வைகள் மிக அதிகம். அந்த பார்வையினால் வந்து நல்ல பலன்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது தொழிற்ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய
ஐயா ஒரு விஷயம், அதாவது மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போகிறாரு. அதாவது மூணு பன்னெண்டின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து ஆறாம் இடத்துல போகிறதுனால உங்களுடைய முயற்சிகள் இவ்வளோ நாளாக பேங்க் லோனு கிடைக்கணும், வியாபாரத்தை இரு இதுபடுத்தணும், பெருசுப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பெருசாக ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது.
ம் மூணு பன்னிரெண்டு.
ஏன்னா குருவே வந்து பத்தாம் இடத்தை பார்த்துடுறாரு.
இப்போ தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், அது வந்து நன்மைக்காக நன்மைக்காக ஆ ஆமாம்,
ஆ தொழிலில் வந்து பெரிய ஏற்றம், அதான் தொழிலில் பெரிய ஏற்றம். ஆமாம் ஆமாம், நன்மைக்காக பெருசாக ஏறும் இப்போ. ஏன்னா ஒரு முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரே ஆறாம் இடத்துல வந்து உட்கார்றாரு.
இடமாற்றம் இடமாற்றம் கூட இருக்கிறது.
ம் ஆமாம்
ஏன்னு கேட்டிங்கன்னா பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு, ஆறாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு, ரெண்டாவது பன்னிரெண்டாம் இடத்தை அவருடைய வீட்டையே பார்த்துறாரு.
ஆமாம், பார்க்குறாரு. ஆமாம்
அதனால் இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் நன்மைக்காகவே இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு.
ஆமாம் ஆமாம், வேலை மூலியமாக வெளிநாடு கூட போயிட்டு வருவாங்க.
வெளிநாடு போயிட்டு வரலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால.
வெளிநாடு போயிட்டு வரலாம். ஆமாம், பன்னெண்டாம் இடம் போயிட்டு வர்றதுனால வெளிநாடு போகிறது.
அதனால் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாருன்னு வந்து தவறாக நினைப்பாங்க எல்லாரும். ஆனால் அவருடைய பார்வை வந்து பன்னிரெண்டாம் இடத்துல விழுகிறது. மேலும் ரெண்டாம் இடத்துல தனகாரகனாகிய தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறாரு. தனகாரகனும் அங்கேயே இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உயர்வடையை செய்யக்கூடிய காலமாக அமையக்கூடிய பொற்க இந்த பொன்னவன் மாறுறது பொன்னான காலமாக மாறப்போகுது அவங்களுக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாங்க ஐயா, அவசியம் அவசியம் அவசியம். இதில் இந்த பார்வைகளை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
அந்த பார்வைகளை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா குருவினுடைய அஞ்சாவது பார்வை இவங்களுக்கு பத்தாவது வீட்டில் விழுது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து இவ்வளோ நாளாக கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி, தனஸ்தானத்தில் வந்து தனகாரகனாக சனி இருந்தாலும், தன ஐ மீன் தனஸ்தான அதிபதியாக சனி இருந்தாலும் குருவோட பார்வை இல்லை. தனகாரகன் இப்போ பார்க்குறார்.
ம்
இப்போ வந்து மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் எல்லா இடத்துலையும். உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பார்வையினால் வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையே பார்க்குறாரு அவர். பார்க்கும் பொழுது குருவின் பார்வை நீங்கள் என்ன பேசுனீங்கன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு சிரமேற்கொண்டு நிச்சயமாக அதை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அளவுக்கு போகும். அது தவிர பார்த்தீங்களேயானால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம். குடும்பத்தில் சந்தோஷம், அபரிமிதமான சந்தோஷம், அதாவது எண்ணக்கூடிய அளவுக்கு இல்லாமல் ரொம்ப பெரிய விஷயங்களெல்லாம் வந்து உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய காலம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் வேறு இருக்கார். அவர் பொருள் காரகன்றதுனால பொருளை அள்ளி கொடுத்துருவார். வீட்டில் வந்து புதுசாக ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. குடும்பத்தில் வந்து ஒரு பெரிய ஏற்றம், பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. எது எடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. இப்போது இந்த குரு பகவானுடைய ஏழாம் பார்வை அஞ்சாம் பார்வையும் எப்படி இருக்க போதியா?
குரு பகவான் பார்வை அப்படின்றது மூணு பார்வைகள் உண்டு. ஒன்று விசேஷமான பார்வை அஞ்சு, இன்னொன்று விசேஷமான பார்வை ஒம்பது. இதை தவிர சத சப்தம பார்வை. அவர் தன்னோட விசேஷ பார்வையாக பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். கடந்த காலகட்டங்களில் ஜீவனஸ்தானத்தில் குழப்பம் இருந்துட்டு இருந்துச்சு. ஏற்கனவே ஏழரை சனி வேற ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த ஏழரை சனி கிட்டத்தட்ட விலகிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. என்ன ஆகி போயிடுச்சு அப்படின்னாக்கா பாத சனிக்கு வந்துட்டார். சற்றேறக்குறைய ஆறு வருஷம் முடிஞ்சு போச்சு மகர ராசிக்காரங்களுக்கு. வரக்கூடிய ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட ஏழரை சனி முடிய போகுது. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு போகும்பொழுது அள்ளி கொடுத்துட்டு போவார். எல்லா காலகட்டங்களும் ஏழரை வருஷமும் பாடாப்படுத்த மாட்டார். போகக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த வர மேலேருந்து அடுத்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார இழந்த செல்வங்களை அள்ளி கொடுப்பாரு, இழந்த அவப்பெயர்களை சரி பண்ணுவார். அதே போல் தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற அசிங்கங்கள், குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா குடும்ப ஸ்தானத்தில் இப்போ குரு பார்க்காம ரெண்டாம் இடத்துல சனி இருந்தார். சனி இருந்ததுனால கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குறைவு இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஒற்றுமை குறைவு வந்து ஒரு சில காலகட்டங்களில் பிரிவினை ஸ்டேஜுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. அது எல்லாமே மாறக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கண்டிப்பாக பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியை சேர்ந்த ஆணோ பெண்ணோ, நானும் சாமி ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு திருமணம் ஆகுமா ஆகாதான்னு ஒரு எட்டா கனியாக இருந்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ப இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார வீட்டில் கெட்டி மேலே ஓசை கேட்குமா? கெட்டி மேலே ஓசை கேட்கும். அதே போல் பார்த்தோம்னாக்க அவருடைய ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய ராசியின் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப இந்த ரெண்டாம் இடம் பார்க்கும்பொழுது நல்லபடியா தனத்துல ப்ராப்ளம் இருக்காது. வாக்கு, தனம், குடும்பத்தில் உள்ள அத்தனை குழப்பங்களும் தீரும். அதை தவிர அவர் பார்க்கக்கூடியது ஏழாம் பார்வையா உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். கடந்த காலகட்டங்களில் அயன சயன போகம் பாதிக்கப்பட்டுச்சு. தூக்கமில்லாத இரவுகள் எத்தனையோ, பரண்டு பரண்டு படுத்து கிடப்பான், ஒரு தூக்கமே இருக்காது, தேவையற்ற கவலை, தேவையற்ற பயம், தேவையற்ற பதட்டம், ஏழரை சனி வேற ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்துச்சு, குரு பார்வையும் இல்லாமல் இருந்துகிட்டு இருந்துச்சு. அத்தனை சிக்கல்களும் தீரக்கூடிய காலகட்டங்கள் இந்த குரு பெயர்ச்சி. சரி, ஒரு சில பேருக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சியில் ஆனாலும் அதில் கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் கிடைக்காம காலதாமதமாகுது அப்படின்னு சொன்னால் எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த கிழமையில வணங்கணும்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா ஐயா?
கண்டிப்பாக சொல்லலாம் ஐயா. அதாவது அவங்களுக்கு வந்து தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் அவங்க வந்து காலபைரவரை போய் வணங்கலாம். எல்லா சிவஸ்தலங்கள்லேயும் இருக்குது. இந்த காலபைரவரை போய் சனிக்கிழமையில் வணங்கலாம், அஷ்டமியில் போய் வணங்கலாம். அந்த மா ம் சொல்லுங்க ஐயா.
ஐயா ஒரு சின்ன டவுட் ஐயா, காலபைரவருக்கு வளர்பிறை அஷ்டமி உகந்ததா தேய்பிறை அஷ்டமி உகந்ததா ஐயா?
தேய்பிறை அஷ்டமி ரொம்ப உகந்தது.
ஓ ஓகே.
ஆனால் அஷ்டமிங்கிறதே உகந்தது தான். அதில் அதிகமானது வந்து தேய்பிறை அஷ்டமி தான். அப்போ தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு போய் பண்ணலாம். அதில் வந்து அந்த தேய்பிறை அஷ்டமி கூட சனிக்கிழமைகளில் வியாழக்கிழமைகளில் வந்துன்னா ரொம்ப இவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த வியாழக்கிழமைகள்லையோ சனிக்கிழமைகள்லையோ வரக்கூடிய அஷ்டமி என்னைக்கு போய் காலபைரவரை போய் வணங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த இந்த காலபைரவரை போய் வணங்குறதுனால அவர் வந்து காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் காப்பாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு வந்து இவங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து பெரிய கெடுதல்லாம் கிடையாது. தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ கெடுதல் பண்ணுனா அந்த கெடுதலை இந்த காலபைரவரை போய் வணங்கினா அந்த கெடுபலங்கள் நீங்கும். அப்போ அதனால் இவங்க வந்து நன்மை அடைய முடியும். இப்போ ம் ம் ம்
ஐயா, இதில் பார்த்தீங்கன்னா எதுக்காக நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதாவது குருவினுடைய பெயர்ச்சியில் காலபைரவரை ஏன்டா சொல்கிறாங்க அப்படின்னா, காலபைரவர் அப்படின்றவர் வந்து சனி பகவானுக்கே குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதனால் உங்களுக்கு ஏழரை சனியின் கடைசி, அதாவது இது பாத சனி போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் அவருடைய குருவை நீங்கள் போய் வணங்குறதும், ஒரு தேங்காயை உடைச்சி தேங்காய்க்குள்ளே நல்லதாக வந்து இந்த நெய்யை விட்டு வழக்கேற்றுங்க. நெய்யை விட்டு வழக்கேற்றிட்டு வந்தீங்களேயானால் உங்களுக்கு வந்த பிரச்சனை, வரப்போகிற பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும், என்ன ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். என்ன பின்னடைவு இருக்கும்? உடல் நலத்தில் சுகர் ஏறும், அதை தவிர வந்து கொலஸ்ட்ரால் லெவல் ஏறும். ஆறாம் இடத்துல இருக்கிற, ஏன்னா ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் போய் குரு உட்கார்றார். அதுவும் குருவினுடைய இதுன்றது பார்க்கும்பொழுது இனிப்பு சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தீங்கன்னா கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கிடாதீங்க. ஏன்னா இப்போ வந்து வியாபாரம் அதிகமாக போகக்கூடியதாக இருந்தாலும் கடனை அதிகமாக சேர்க்காதீர்கள். பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேனால் ரெண்டாம் இடத்துலயே குரு அவர் பார்வை இருக்குது. அதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தனஸ்தான அதிபதியை தனக்காரகனே பார்க்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா பணம் எல்லா வகையிலையும் வரும். அதுவும் வந்து இந்த அயன் அண்ட் ஸ்டீல் வியாபாரம் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, கருப்பு மண் வியாபாரம் பண்ணுறவங்க, அது தவிர வந்து இந்த சிமெண்ட்டு, இந்த காங்க்ரீட்டு, இந்த மாதிரியான இது, அது தவிர பெரிய வண்டி வாகனங்கள், அதாவது இந்த எர்த்து மூவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வண்டிகள்லாம் வந்து பிஸ்னஸுக்கு போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்டு, கவர்மெண்ட் கான்ட்ராக்டு சின்ன சின்னது, இந்த மாதிரியான விஷயங்கள், டேம் கட்டுறது, இந்த மாதிரியான பெரிய இன்ஜினியர், தொழில் இன்ஜினியர்ஸு, அது தவிர civil engineers, electrical electronic engineers, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர சட்டம் ஒழுங்கில் இருக்கிறவங்க, அதாவது போலீஸாக இருந்தாலும் சரி, இதில் அதாவது நீதித்துறையில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைப்போகிறது.
நீதித்துறை.
ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் உட்காந்து குருவால் பார்க்க போகிறார். இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்குது? நீங்கள் சொல்கிறது தான் வந்து சட்டமாகவே ஆகும். அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் உங்களுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வருது. நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தாலேயானால் பேச்சில் சற்று கடுமை இருக்கும். ஜாகிரதையாக பேசுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சனி ராகு ரெண்டு பேரும் இருக்கிறதுனால எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய மனப்பான்மை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த ஒரே ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. அது ம் ம்
ஐயா, இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, அவங்க எந்தெந்த விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும், அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, சரி சரி சார். அதாவது இந்த மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு போயிடுச்சேன்னு ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்கு மூன்று பன்னெண்டுன்னு ரெண்டு மறைவு ஸ்தானத்தின் அதிபதி குரு. அவர் ஆறாம் இடத்துல போகிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அதாவது கெட்டவன் கெட்டில் கிட்டியது ராஜயோகம்னு சொல்லுவோம். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறார், பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். அது எந்த இடத்துல கொடுப்பார்? நீங்கள் செய்யக்கூடிய வேலையின் மூலியமாக, வேலையின் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டு சொத்துக்கள், வெளிநாட்டு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் புதிய அனுபவம், புதிய கடன் வரக்கூடிய, கடன் ஏற்றத்திற்காக வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா தனஸ்தான அதிபதியை தனக்காரகனே பார்க்கறது பெரிய ஏற்றம். கூட ராகு வேற இருக்கார். கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு பணம் கொட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதை தவிர அந்த போட்டித் தேர்வுலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதுசாக கடன் வாங்குவீங்க. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருங்க. ஏன்னா இது குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக சுகர் பேஷண்ட் சுகர் ஏறக்கூடிய வாய்ப்பு, கொலஸ்ட்ரால் ஏறக்கூடிய வாய்ப்பு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதை தவிர குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக வந்து சேரும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர பார்த்தீங்களேயானால் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கடூரமான பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடுகள் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுக்குதுன்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.